இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to seven thousand rupees cashback பெறுங்க.
Taste Daily. Taste the Daily. மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் twenty four into seven asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
மார்வாடிகள் வந்து இன்னைக்கே அரசியலில் வந்து அசைக்க முடியாத ஒரு இடத்துல தான் அவங்க இருக்கிறாங்க. லேடிஸை பற்றி நிறைய பேச்சுக்கள் டாக் நம்மள்ட்ட அதிகம், அது அவங்கள்ட்ட இருக்காது. ஏன்னா அவங்க வந்து இருபது வயசுல கல்யாணம் பண்ணிடுறாங்களே, அப்புறம் என்ன இருக்கு?
ஆமா.
மார்வாடிகள் வந்து வளர்ச்சி அடையக்குள்ள நமக்கான வேலை வாய்ப்பு கண்டிப்பாக குறையும். ஆனால் அவங்க வந்து வேலை வாய்ப்பு தொழிலே அவங்க கையில் எடுக்க மாட்டாங்க. ஸோ அவங்களோட பிஸ்னஸோட எத்திக்கே வேறு. ரெண்டாவது நம்மள்ட்ட ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னா ஒன்றும் இல்லாமல் தான் நம்ம வாழ்க்கையே ஆரம்பிக்கிறோம். இதுதான் அங்கே அவங்க ஜெயிக்கிறதுக்கு நம்ம தோக்குறதுக்கான காரணம். மனசுக்குள்ளே வந்து நம்மளை வந்து நம்ம பணக்காரன் ஆயிட்டோம் அப்படின்னு நம்மளை நம்ப வைக்கிறாங்க. அவங்களோட நிறம் எதுன்னு நீங்கள் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் அழுகை அழுகையை பார்த்தீங்களா இல்லையா? ஒன்றும் பெரிய ப்ராஃபிட் இல்லை தொழில், நமக்கெல்லாம் அந்த சின்ன இன்வால்வ் கூட வரக்கூடாது, முளையிலே வெட்டி எறிஞ்சிடணும்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் குற்றவியல் வழக்கறிஞர் டாக்டர் rs tamilvendhan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
மார்வாடிகள் சேட்டை பத்தி நம்ம பேசினா நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ்.
ஆமாம், மூணு மில்லியன் போயிருந்தா
ஆமா, பல பேர் திட்டினாங்க, என்னடா நீங்க சேட்டை பத்தி உயர்த்தி பேசுறீங்கன்னு. உண்மைதான், வேற ஒன்றும் பண்ண முடியாது. ஆனா என்னதான் இன்னைக்கு தொழில் வளர்ச்சியில மார்வாடிகள் முன்னேறி இருந்தாலும் நம்ம தமிழர்களுக்கும் ஒரு பாதிப்பு இருக்குதானே சார் செய்யுது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் இன்னைக்கு முனைக்கு முனை பங்கு கடை தான் இன்னைக்கு அடகு கடை இருக்கு. போனா கையில எடுத்து காசு கொடுத்தாரா. வளர்ச்சி ஒரு பக்கம் இருந்தாலும் பாதிப்பு தமிழர்களுக்கு இருக்கு.
இருக்கு.
இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அந்த every action equal to the reaction ஒன்று உண்டு.
ஆமா,
நியூட்டன் மூன்றாம் விதியே அதுதான். என்னால அசைவுக்கு இன்னொரு அசைவு கண்டிப்பாக திருப்பி உண்டு, இல்லாமல் இருக்கவே இருக்காது.
அதான் தமிழர்களுக்கு ஒரு ஆபத்து இருக்கு.
அதை எல்லாம் எது அதான் மிகுதினும் தீதே குறைதினும் வள்ளுவன் சொன்ன மாதிரி எது ஒன்று இன்னொன்று அதிகமானாலும் இன்னொன்று கண்டிப்பாக பிரச்சனை இருக்க தான் செய்யும். இல்லைன்னு நான் சொல்லவே இல்லையே, எல்லாமே பிரச்சனை தான். மார்வாடிகள் வந்து வளர்ச்சி அடையக்குள்ள நமக்கான வேலைவாய்ப்பு கண்டிப்பாக குறையும். ஆனால் அவங்க வந்து வேலைவாய்ப்பு தொழிலே அவங்க கையில் எடுக்க மாட்றாங்க.
ஆமா,
இப்போ தான் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் உள்ளே வர்றாங்க. அவங்க ரிஸ்க்லி பிஸ்னஸ் செய்கிறது இல்லைல்ல. அப்போ நமக்கான வேலைவாய்ப்பை நம்ம இழக்கிறோம். முதல்ல நம்ம வேலைவாய்ப்பை நம்ம இழக்கிறதுக்கு
ஆ ரிஸ்கா எடுக்கிறாங்களா சார்? சினிமா எடுக்கிறாங்க இன்னைக்கு, மொத்த சினிமா இண்டஸ்ட்ரியும் ஃபைனான்ஸ் பண்ணுவாங்க.
சினிமா எடுக்க மாட்டாங்க, சினிமா எடுக்க மாட்டாங்க. சினிமாவோட ஃபினான்சியராக இருப்பாங்க.
ஓகே,
சினிமா எடுக்கிறது வேறு, அது பாவம் என் ப்ரொடியூசர்லாம் பேர் தான் ஏன் மேலே ஓடுது தயாரிப்பில்னு, அதுக்கு பின்னாடி மார்வாடி தான் இருக்காங்க.
வட்டிக்கு, அதுவும் மீட்டர் வட்டி.
வட்டிக்கு வட்டிக்கே அதெல்லாம் தாங்காதுங்க. எவ்வளோ பேர் சூசைட் பண்ணிக்கிட்டாங்க.
எத்தனை ப்ரொடியூசரை வந்து தற்கொலை பண்ணியிருக்காங்க.
சசிகுமாருடைய அத்தை பையன் சித்த போயிட்டானே அசோக்குமார், சூசைடு, கடன். ஜீவி எவ்வளோ பேர் இருந்திருக்கா இறந்துருக்காங்க கடன் தொல்லைனால. வெள்ளையும் சொல்ல முடியாது, மெல்லவும் முடியாது. அதனால ஃபினான்ஸ் செக்டரில் அவங்க வளர வளர இன்னொரு பக்கம் வீழ்ச்சி. இன்னொன்று, உன்னால் முடியாத காரியத்துக்கு அவங்க பணத்தை கொடுத்து படம் எடுக்க வச்சிடுறாங்க. உன்னால் இது முடியாது, நீ படம் எடுக்கிறது காசு இல்லை, ஆனால் படம் எடுத்தவனும் கனவை நிறைவேற்றணும்.
ஆமா,
எவனையோ ஒரு ப்ரொடியூசரை பிடிச்சி எடுத்துகிட்டு வந்துடுற, உப்மா கம்பெனியை பிடிச்சிட்டு வந்துடுற, அவன் போய் அங்கே கடை வாங்கி அங்கே கடை வாங்கி அங்கே அடவு வச்சு அங்கே அடவு வச்சு அல்வா வாசன் ஒருத்தர் செத்தே போயிட்டார் தெரியுமா?
ஆமா.
அவர்லாம் ப்ரொடியூசராக மெட்ராஸ் வந்தவர், மணிவண்ணன் அந்த டீமோட வந்தவர், இறந்தே போயிட்டார். கடைசியாக காமெடி ஆர்டிஸ்டாக போய் த த தினசரி கூலிக்கு போய் இறந்து போனார். ஸோ மார்வாடிகளோட வளர்ச்சி நம்மளோட வேலை வாய்ப்புகளை பாதிக்குமானா பாதிக்கும். இப்போ பின்னிங் மில்லை வாங்கி கட்டினாங்க, வாங்கி கட்டி உள்ளுக்குள்ளே ஜெயினை தவிர வேறு யாருக்குமே இடமே கிடையாது.
ஆமா.
கடையிலேருந்து எல்லாமே அவங்க தான்ட்டு இறக்கிட்டாங்க. அப்போ அப்போ
தனியா ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்குறாங்களா சார்?
டெஃபினட்டாக அதில் மாற்றுக்கிறதே இல்லை. மார்வாடிகள் வந்து இன்றைக்கே அரசியலில் வந்து அசைக்க முடியாத ஒரு இடத்துல தான் அவங்க இருக்கிறாங்க. ஆனால் எந்த எம்எல்ஏ எம்பியாவும் அவங்க இல்லை.
இல்ல, பின்புலம் அவர் தான்.
ஆனால் யார் பின்னாடி அவங்க தான் இருக்காங்க. எல்லா இடத்துலையும் அவங்க தான் பின்னாடி இருக்காங்க. நீங்கள் எந்த பிஸ்னஸ் போங்க, இப்போ முடியல அந்த ஹீரோ ஹோண்டா கம்பெனிலாம் அந்த டீலர்ஸ்லாம் எடுத்துக்கிட்டு இருப்போம் தெரியுமா? இப்போ எங்கேயாவது டீலர்ஷிப் பார்த்தீங்களா? சர்வீஸ் ஸ்டேஷன் தான் இருக்குது, டீலர்ஷிப்லாம் அவங்க கையில் இருக்குது.
ஆமா.
நான் வண்டியை வித்துடுறேன், அந்த வேலையெல்லாம் நீ பார்த்துக்கோ. மெயின்டெனன்ஸுங்கிறது ரிஸ்க்கு, Sales easy.
ஆமா.
Sales அன்னைக்கே பணம் வந்துடும். மெயின்டெனன்ஸு லேபர் நம்பி நிற்கணும். சேல்ஸுக்கு ரெண்டே ரெண்டு எக்ஸிக்யூட்டிவ் போட்டால் போதும் வித்துருவாங்க. நீ கார் ஷோரூம் ஃபுல்லாகவே மார்வாடி கையில் தான் இருக்குது. அந்த விலை உயர்ந்த காரெல்லாம் இருக்குல்ல, பிஎம்டபிள்யூ, ஆடி, பென்ஸு, இதுக்கான கம்பெனிஸ் எல்லாமே அவங்கள்ட்ட தான் இருக்குது. அதாவது அந்த பணத்துக்கேற்ற மாவுக்கேற்ற பணியாரம்னு சொல்கிறாங்களா கிராமத்தில், பணத்துக்கேற்ற தொழிலை அவங்க பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா. ஆனா நேக்கு பார்க்க எப்படி சார் அவங்க சிந்திக்கிறாங்க? இப்ப நம்ம ஆளுங்க என்னதான் மாசம் முழுவதும் உழைச்சாலும் கையில ஒண்ணும் இல்லை ஒண்ணும் இல்லைங்கிறாங்க. அவங்க அசால்ட்டா வந்து ஒரு கடையை போட்டு உட்காந்துறாங்க, மேல ஒரு ஃபேனை போட்டு. ஆனா கொஞ்ச நாளே பாத்தீங்கன்னா டெவலப் ஆகி அடுத்தடுத்த பிரான்ச் போயிட்டே இருக்கு சார். எப்படி சார்?
பணம் குறிப்பிட்ட அளவு சேரும் வரை பணம் சேராது. குறிப்பிட்ட அளவு சேர்ந்துட்டா அதுக்கு பிறகு சேர்க்கை நிற்காது. அதுதான் நம்மள்ட்ட உள்ள பிரச்சனை. நம்ம வங்கி கணக்கை மாதம் மாதம் தொடச்சி தொடச்சி ஏடிஎம் கார்டுக்குள்ளே ஜிபே ஜிபே ஜிபேன்னு பார்த்தா லிஸ்ட்டில் வெளியில் போனதான் அதிகமாக இருக்குது, உள்ளே வந்தது கம்மியாக இருக்குது.
ஆமா, உள்ள வந்து கம்மியா இருக்கு.
அவங்கள்ட்ட ஆல்ரெடி ஒரு கேபிட்டல் வச்சுருக்காங்க. அந்த கேபிட்டல் மேலே கேபிட்டல் வைக்கக்குள்ள அந்த பணம் பெருகிடுது. நம்ம இன்னைக்கு ஒரு கடை வைக்கணும்னா என்ன இப்போ யோசிங்களா சிம்பிளாக, ஜெய் ஆண்டனி நானும் ஒரு கடை வைக்கணும், என்ன செய்யலாம் ஆண்டனி? ஒரு ஹோட்டல் வைக்கலாமா? சரி, ஹோட்டல் வைக்கணும், அட்வான்ஸு அஞ்சு லட்சம் கேட்பானே. ஒரு ஹோட்டல் வைக்கணும்னீங்கன்னா அவங்க மெயினில் வைக்கணும்னா ஒரு அஞ்சு லட்ச ரூபா அட்வான்ஸு. அதுக்கு எத்தனை ஸ்டாஃப் வேணும் பார்த்துக்கோ. பரோட்டா மாஸ்டர் வேணும், பிரியாணினா பிரியாணி மாஸ்டர் வேணும், ஃபாஸ்ட் ஃபுட்டு, இதெல்லாம் மாஸ்டர், இதெல்லாம் தங்க வைக்க ஒரு இடம் வேணும்.
ஃபாஸ்ட் ஃபுட்டு மாஸ்டர் வேணும்.
இவங்களெல்லாம் மேனேஜ் பண்ணுறது ஒரு நமக்குள்ள ஒரு இது வேணும். முதல்ல உங்களுக்கு எனக்கு ஒரு ஒற்றுமை வேணும்.
ஆமா.
தொழில் வைக்கிறப்ப ஒன்றா தான் வைப்போம். ரஜினி முருகன் டீ கடை மாதிரி கையை வச்சுக்கிட்டு கடை ஆரம்பிச்சு ரெண்டாவது நாளே கல்லாப்பட்டியில் ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துடும்.
ஆமா, நான் தான் நிப்பேன், நீ தான் நிப்பேன்னு.
ஸோ இப்படி ஒரு கஷ்டம் இருக்குது. நம்மளோட ரேஞ்சை இவ்வளோதான் யோசிக்கவே முடியுது, வேறு எதுவுமே வரலையே மைண்டில். ஹோட்டல் வைக்கிறது வேறு என்ன வைக்கலாம், டீ கடை வைக்கலாம். டீ கடை வைக்கிறதா இன்னைக்கு முடியவே முடியாது. மலையாளி வைக்கிற டீ கடை வேறு லெவலில் பண்ணுறாங்க. டீ கடை நேரெல்லாம் மணி நேரம்லாம் ஓடும்.
ஆமா,
நேரம் ஐயாயிரம் ரூபாய்க்கு பஜ்ஜி ஓட்டியிருப்பாங்க. பஜ்ஜி வடை போண்டா ஐயாயிரம் ரூபாய் ஓட்டிருக்கும்.
கண்டிப்பா. நல்லா சுட சுட சட்னி வச்சு.
சட சட தட்டி சேர்த்து சட்னி நேரம் ஐயாயிரம் ரூபாய் ஓட்டிருக்கும். ஸோ அவங்களோட பிஸ்னஸோட எத்திக்கே வேறு. அவங்க இதுக்குள்ளே வர்றதே இல்லை. நம்ம இந்த லெவல்லாம் சுற்றி சுற்றி வர்றோம் நம்ம இன்னும். ரெண்டாவது நம்மள்ட்ட ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னா ஒன்றும் இல்லாமல் தானே நம்ம வாழ்க்கையே ஆரம்பிக்கிறோம்.
நம்ம யார்கிட்ட என்ன இருக்குது, கேபிட்டல் என்ன இருக்குது சொல்லுங்க. நான் சத்தியமாக சொல்கிறேன், கடவுள் மலையானே சொல்கிறேன், நான்லாம் ஒன்றுமே இல்லை, ஜீரோ தான் மெட்ராஸ் வந்தேன். அப்போ ஜீரோ வந்து நான் வந்து நான் எனக்கு ஒரு நல்ல சட்டை, நல்ல ஒரு காரு, நல்ல ஒரு செல்ஃபோனு, நல்ல வீடு, பிள்ளைங்களுக்கு நல்ல படிப்பு, அவ்வளோதான் என்னால் கொடுக்க முடியுது. அதுக்கு மேலே முடியலையே. சம்பாதிக்காமலாம் இல்லை, அவ்வளோதான் முடியுது.
ஆமா.
ஏன்னா இந்த தண்ணீரை அடைகிறதுக்கே எனக்கு பத்து பதினஞ்சு வருஷம் ஆகிடுது இல்லை. இந்த பேசிக் எனக்கு
இல்ல அதுதான் சார் சொல்றேன். இப்ப இப்ப நம்ம இவ்வளவு தூரம் போராடுறோம்,
வர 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 இந்த தண்ணீரவுக்கே எனக்கு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் போராட்டம். ஆனால் அவங்க தண்ணீரையோடய வர்றாங்க. அவங்கள்ட்ட ஒரு நல்ல வீடு இருக்குது, நல்ல கார் வச்சுருப்பாங்க, அவங்களால படிக்கிற நல்ல ஸ்கூலில் ஃபீஸ் கட்ட முடியும், நல்ல சாப்பாடு, ஒரே சமையல், ஒரே சாப்பாடு, இது எல்லாமே அவங்கள்ட்ட இருக்குது. அது பேஸ் இருக்கு.
தொழில் தொடங்க ஃபினான்ஸ் கொடுக்குறாங்க ஜீரோ பர்சன்ட் வட்டிக்கு.
ஃபினான்ஸ் கொடுக்குறாங்கல்ல ஜீரோ பர்சன்டேஜ் வட்டிக்கு. அவங்க அப்பா நம்மள்ட்ட வார்த்துருவாங்க.
நம்மகிட்ட வாங்கினா தான் பத்து பர்சன்ட் வட்டி கேட்குறாங்க.
அந்த பேஸ் இல்லாமல் தானே கஷ்டப்படுறோம். சரி, இப்போ சி இப்போ இந்த YouTube சேனல் இருக்குது. நம்ம ஒரு சேனல் ஆரம்பிக்கணும்னா குறைந்தபட்சம் எத்தனை லட்ச ரூபா வேணும்?
குறைந்தபட்சம் ஒரு அஞ்சு லட்ச ரூபா
மினிமம் அஞ்சு லட்சம், கம்மி கம்மி போனால் அஞ்சு லட்சம். ஒரு ரெண்டு எடிட்டரு, ஒரு ரெண்டு ஆங்கரு, ரெண்டு கேமரா, ஏக்கு அஞ்சு லட்ச ரூபா வந்துருமா?
கேமரா எக்யூப்மெண்ட்டே வந்துடும், சிஸ்டமே வந்துடும்.
இப்போ இந்த ஃபைவ் லேக்ஸ் நம்மள்ட்ட இருக்குது, ஃப்ளூயண்ட்டாக இருக்குன்னா தைரியமாக அந்த தொழிலை நம்ம ரன் பண்ண முடியும். ஆனால் இந்த அஞ்சு லட்ச ரூபாய் நம்மள்ட்ட கடன் வாங்கி தான் ஆரம்பித்தோம்னா எப்படி ஜெயிக்க முடியும்?
வாய்ப்பு இல்லை.
இதை தான் அங்கே அவங்க ஜெயிக்கிறதுக்கு நம்ம தோக்கிறதுக்கான காரணம். அந்த அஞ்சு லட்ச ரூபா அவங்கள்ட்ட இருக்குது, எக்ஸஸ் மணியாகவே இருக்குது. அவங்க வச்சிருக்கிறதெல்லாம் பிராண்டான விஷயங்கள் வச்சுருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? வாட்சியிலேருந்து எல்லாமே பிராண்டாக தான் இருக்கும். காரணம் அவங்கள்ட்ட எக்ஸஸ் மணி இருக்கும்.
ஆனா இத்தனைக்கும் அந்த அளவுக்கு படிக்க மாட்டாங்க சார், கல்வி அறிவு அந்த அளவுக்கு இருக்காது. ஆனா நம்ம அளவுக்கு நல்லா படிச்சிருக்காங்களே சார்.
வியாபாரம் பண்ணுறதுக்கு படிக்க வேண்டியது இல்லைங்க, மொழியே தேவையில்லை வியாபாரம் பண்ணுறதுக்கு.
ஆமா.
ஒரு பொருளை விற்கிறதுக்கு எதுக்கு மொழி?
நான் ஒரு ஒரு பையன்கிட்ட கேட்டா ஒரு செட்டுகளே என்னடா நீ படிக்கலன்னு கேட்டேன், இல்ல இல்ல நீ நெய்ங்கிறான். ஆனா பார்த்தா அடுத்த ஒரு ரெண்டு வருஷத்துல இன்னொரு ஷாப் ஆரம்பிச்சிடறான் அவன்.
அதாவது நம்மள்ட்ட இல்லாத ஒரு விஷயம் அவங்கள்ட்ட இருக்கிறதுனால சிக்கனம். நம்மளுக்கு அது என்னன்னே தெரியல. நம்மளோட பர்த்து, நம்ம நம்மளோட பர்த்து நீங்கள் நானும் இல்லை, நம்மளோட இந்தியன் கல்ச்சரே அது கிடையாது. சிக்கனம் கிடையாது நம்மள்ட்ட. நம்மளோட மனநிலையே அப்படி கிடையாது. நம்ம எல்லாருமே செலவாக இருக்கணும், பந்தாவாக இருக்கணும், ஸ்டைலாக இருக்கணும், ஃபேஷனாக இருக்கணும் அப்படின்ற மனநிலை உள்ள நபர்கள். ஆனால் அவங்க என்டையராக டிஃப்ரெண்ட்டு. ரொம்ப சிக்கனவாதிகளாக கருமிகளாக இருப்பாங்க. காசு எடுக்கிறது இல்லை, எதுக்கு செலவு பண்ணணும்னு யோசிக்கிறவங்க. உடம்பு சரியில்லைன்னா கூட அது உடம்பு சரியில்லாத அளவுக்கு அவங்க பார்த்துக்க முடியும். ரெண்டாவது டிசிப்ளின். நம்மள்ட்ட டிசிப்ளினே கிடையாது. நான் இப்போ சமீபத்தில் போயிட்டு வந்தேன் ஒரு ஒரு ஹோட்டல் ஒன்றுக்கு. நைட்டு ஒரு த்ரீ ஓ கிளாக் இருக்கும். த்ரீ ஓ கிளாக்கு ஆம்பளை பொம்பளைன்னு ஒரு இரநூறு முந்நூறு பேர் சேர்ந்து தண்ணி அடிச்சுட்டு டான்ஸு நடக்குது. ஒரு விஷயம் எனக்கு அதில் குற்ற உணர்வு இருந்துச்சு. இந்த இடத்துக்கு வர்றதுக்கு நமக்கு ஒருத்தர் இருக்கா, என்னடா அது இப்படி இருக்கு, நம்ம நம்ம லெவலில் இது இல்லை அப்படின்னு ஏன் எனக்குள்ளே தோணுச்சு. அப்புறம் இன்னொன்று வச்சேன், மூணு மணிக்கு விடிஞ்ச விடிய போகுதுன்னு ஒரு த்ரீ ஹவர்ஸில் விடிய போகுது. விடியால மூணு மணி வரைக்கும் இந்த சமுதாயம் ஆடுதுன்னா நாளைக்கு காலையில் இந்த சமுதாயம் எங்கே வேலைக்கு போயிட போகுது?
அதானே.
ஒன்றுமே இல்லை. அவங்க யாரும் மார்வாடிகளோ பெரிய கோடீஸ்வரர்களோ கிடையாது. உங்களை போன்ற என்னை போன்ற சாமானியர்கள். நம்ம தாங்க நம்ம மனசுக்குள்ளே வந்து நம்மளை வந்து நம்ம பணக்காரன் ஆயிட்டோம் அப்படின்னு நம்மளை நம்ப வைக்கிறாங்க.
நம்மளை நம்ப வைக்கிறது. அது பேர் வந்து நம்மளை நீ you are a rich fellow, but we are not rich, rich we are poor, we are not, we are poor.
We are all four four.
ஆனால் நம்மளை நம்ப வைக்கிறாங்க, நீங்கள் பணக்காரன் ஆகிட்டீங்க சார், உங்கள் ஸ்டேட்டஸுக்கெல்லாம் என்ன ஸ்டேட்டஸை போட்டு அடிக்குது, இங்கே வெங்காயம் அடிக்குது, ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லை, இல்லை மாதம் ஆனால் அவன் படாத பாடு பட வேண்டியா இருக்குது. அவங்கள்ட்ட போய் புகழ்ந்து பாருங்கள், அவன் அந்த புகழ்ச்சிகள்லாம் அடிபணியே மாட்டாங்க. நம்மள்ட்ட அது ஒரு பெரிய விஷயம். புகழ்ந்தா போதும், ஐநூறு ஐநூறுவா அள்ளி வீசுறா, போடா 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 போடான்னு.
கொஞ்சம் ஏற்றிட்டா போதும், வட்டிக்கு வாங்கிக்கலாம்.
ஆமாம், இந்த பொங்கல் பண்டிகைக்கு நேற்று என்கிட்ட மூணு பேர், ஏன்னா உங்களுக்கு தெரியும் வங்கிகள் எனக்கு அந்த ஊழியர்கள் எனக்கு கிளைண்ட்டாக இருக்க தொட்டு இந்த புது இரநூறுவா தாளும் புது ஐநூறுரூவா தாளும் வேணும்னு சொல்லி கொண்டாந்து பணத்தை கொடுத்து நேற்று ஃபுல்லாகவே எனக்கு அதில் மன உளைச்சல் ஆகிட்டு ஒரு ரெண்டு மூணு பொங்கலுக்கு எல்லாரும் கொடுக்குறதுக்கு
எதுக்கு அது? ஓ,
பாரு என்ன மைண்ட் செட்டில் நம்ம உட்காந்துருக்கோன்னு.
என்ன மனநிலை அது?
எனக்கா காலைல மறுக்க முடியாத ஆள்கள் கேட்டவன் தான், இல்லைன்னா கூட தூக்கி வச்சுட்டு போயாண்டு போயிருப்பேன். நான் அது மூணு பேங்க்கில் கேட்டு அங்கே பேங்க் மேனேஜர் சொன்னான், தமிழே உன்னை மாரி இங்கே அவ்வளோ பேர் கேட்டிருக்கான்டா, நான் எப்படி உனக்கு அள்ளி கொடுக்குறது? அப்போ பாருங்க எத்தனை பேர் அங்கே. இதை இதை யாராவது யோசிச்சிங்களா?
அதானே சும்மா பந்தா செலவு நோட்டு, செலவு நோட்டு
புது நோட்டாக கொடுக்குறதா, செலவு செலவு நோட்டு. ஒரு பைசா நீ அவன் மார்வாடிட்டு போய் வாங்கிட்டு வந்துட்டு பார்ப்போம். பொங்கலில் ஒரே ஒரு நூறுரூவா போய் வாங்கிட்டு வந்துரு, நான் பார்த்துட்றேன். கொடுக்க மாட்டாங்க. எது கொடுக்கணும் உனக்கு? நான் உழைச்சி தேடி வச்சிருக்கிறது எது கொடுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. நம்ம வந்து அந்த ஆடம்பரத்தில் மனநிலையை உடையவங்க. நமக்கு அந்த பேசிக்காகவே அந்த சைக்காலஜி ஆடம்பரம் தான் நம்மளுக்கு கிடையாது, எந்த மாற்றமும் கிடையாது.
ஆடம்பரம் தான் நம்மளை கெடுக்குது.
நம்ம என்ன சா
ஆனா சேட்டு ஆளுகளும் நிறைய குதிரையெல்லாம் வச்சு கல்யாணம் பண்றாங்க, பந்தாவா தான் பண்றாங்களா சார்?
ஒரே ஒரு நாள் தானே கல்யாணம் பண்ணுறாங்க, டெய்லி கல்யாணம் பண்ணுறது இல்லை. இல்லை,
நம்மளும் ஒரு ரூபாய் கல்யாணம் பண்றோம்.
அவனை கல்யாணம் பண்ணுறவங்க ஒருத்தருக்கு, அவன் ஒருத்தர் கிடையாது. நம்ம கடனை வாங்கி உடனே வாங்கி கல்யாணம் பண்ணுறோம். அவன் இப்போ கல்யாணம்
ஆமா, இவன் கல்யாணம் பண்ண தான் திருந்துவான்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணி வச்சிடுறது.
அவன் கடனை வாங்கி கடனை வாங்கி கல்யாணம் பண்ணிட்டு இருக்காங்க. குதிரையில் முதல் நாள் போனது தானே பார்த்தீங்க, அடுத்த நாள் ஒரு கடையில் உட்காந்து கணக்கு எழுதிட்டு போகிறார், அதை நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. நம்ம குதிரையிலே பதினஞ்சு நாள் போனது குதிரையில் போயாச்சு. அடுத்தது என்ன செய்வோம், ஹனிமூன் ட்ரிப் போவோம்.
ஆமா
எங்கே போகலாம்? மூணாறு, குளு மணாலி, இந்தியா வேண்டாங்க, ஒய்ஃப் இந்தியா வேண்டாங்க, ஃபாரின் போவோம். போயிட்டு ஒரு அஞ்சாறு லட்ச ரூபாய் செலவு பண்ணி இந்த கல்யாணத்தை போட்ட நகையெல்லாம் அடை வச்சுக்கிட்டு அந்த பேண்டு திரு திருன்னு உட்காந்துருக்க வேண்டாம் முடிச்சுக்கிட்டு. நம்மளோட இயல்பை கெடுக்கிற விஷயங்களே நம்ம செய்யக்கூடாது நிறையாளரே.
கரெக்ட்.
இப்போ இப்போ நியூ இயர்னு சொன்னாங்கல்ல, அது உங்கள் சேனலில் பேசுகிறேன்னா எதில் பேசுகிறேன்னு தெரியல. ஒரு பையன் ஒரு ஓலாவில் ஏறினவன், ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு அது. சார் நீங்களா உங்கள் வீடியோ பார்த்தேன், நியூ இயருக்கு சொல்லியிருந்தீங்க, நேற்று வாங்கின கடன்லாம் நாளைக்கு இல்லாமல் போட போதாடா, என்னடா நியூ இயர் கொண்டாட்டம், நேற்று உள்ள டயபெட்டிக் மாத்திரை அடுத்த நாள் போட முடியாது முடியாது, எல்லாம் இருக்க போகுது, எல்லாமே இருக்கும்.
நேற்று வந்து சுகர் இன்னைக்கு இருக்காதானே?
காலண்டரில் ஒரு தேதி மாற போகுது, இதில் போய் என்னத்தை கொண்டாட்டம்? வழக்கமாக ஒரு கோட்டை குடிச்சுன்னா இன்னொரு கோட்டை குடிச்சு வீட்டில் போய் போடு, எங்கள் ரோட்டில் அடிபட்டு செத்துரு. அது பதினோரு பேர் செத்துருக்கான் நியூ இயர் அன்னைக்கு. உண்மை தானே? இங்கே தானே செத்துருக்கான் பதினோரு பேரும்.
உண்மைதான்.
இந்த தற்காலிக கொண்டாட்டங்களை நம்ம ரொம்ப என்டர்டைன் பண்ணுறோம்னு நினைக்கிறேன். ஒரு டூர் போகிறது, இந்த மாதிரி தற்காலிக கொண்டாட்டங்கள் இருக்குல்ல, இதுக்கு நம்ம அதிகமான வாய்ப்பு கொடுக்குறோம்.
நம்மளுடைய கொண்டாட்டமே நம்மளுக்கு திண்டாட்டமா போகுது.
ஆமாம், கொண்டாட்டமே திண்டாட்டம் தான். அதனால செலவை வந்து நம்ம எந்த அளவுக்கு மினிமைஸ் பண்ணணும். அதில் கூட ஒரு கமெண்டில் ஒரு நண்பர் போட்டிருந்தார், வா, இப்போ ஒரு வாட்டி தான் பிறந்திருக்கோம், நல்லா ஜாலியாக இருந்துட்டு போவோமே அப்படின்னு சொல்கிறான். ஒரு வாட்டி தான் பிறந்திருக்கோம், ஜாலியாக இருந்துட்டு போவோமேன்னா நம்ம மற்ற மிருகம்லாம் இறந்துட்டா கறியாக்கி தின்னுடுவாங்க. நம்ம இறந்துட்டு போனால் கடங்கார நாய் நம்ம பிள்ளைங்கெல்லாம் கஷ்டப்படுவோம். நம்ம பொண்டாட்டி பிள்ளைங்க எல்லாம் கடன் கட்டுவாங்க. ஸோ பாடை தூக்கிட்டு போகிறவனே பேசுவான், அடாடு பாவி ஆடாத ஆட்டம் ஆடினான்டா இவன் தரையில் பூமியில் ஆட்டமா ஆடினான்ட்டு அவனே பேசுவான்.
கொஞ்சம் நஞ்சம் ஆட்டமானா
கொஞ்சம் கூட உன் தகுதியே இருக்காது அவன்லாம் பேசுவான். அதனால் நம்ம சேர்த்து வச்சுட்டு போனால் தான் நமக்கு ஒரு மதிப்பு, அந்த பிள்ளைங்களுக்கு நல்ல வழிபடும். நபிகள்லாம் கூட சொல்லியிருக்காரு, உங்கள் குழந்தைகளை செல்வந்தர்களாக விட்டு செல்லுங்கள்னாரு. நபிகள்லாம் குரான்ல சொல்லியிருக்காரு, குரான்ல சொல்லியிருக்காரு. குரான்ல அவ்வளோ விஷயங்கள் இருக்குங்க. நான் மீண்டும் மீண்டும் ஒரு புத்தகத்தை பார்க்குறேன்னா அது திருக்குறளும் திருக்குறானும் தான். அவ்வளோ விஷயங்கள் அப்டேட்டட் அப்டேட்டடா. செல்வந்தர்களாக விட்டு செல்லுங்க, ஏழையாக விட்டு போகாதீங்க உங்கள் பிள்ளைய.
கடங்காரனை விட்டு போகாது,
ஆ ஏழையாக விட்டு போகாது. நம்ம நிறைய பார்க்குறோம், நிறைய பேரோட மரணங்கள். நான் ஒரு ஒரு தினம் தினம் உங்களுக்கு எல்லாமே இங்கே சொல்லித்தருது இந்த YouTube மாதிரி தான். நம்ம ஒன்றும் ஞானிகள் கிடையாது, நம்மளும் எல்லா இயக்கத்தனும் பண்ணுற ஆளுக்கு தான். ஆனால் இது நம்ம சொல்லிக் கொடுக்குறோம், சம்திங் is teach பண்ணுறோம். அந்த எம்ஆர் ராதா சொல்லுவார், ஏய் நாட்டில் நல்லது சொல்கிறதுக்கு நாலு பேர் தான் இருக்கான், அவனே அடித்து கொண்டு கொடுங்க, ஆனால் நாகரிகம் வளரல நல்ல புத்தியும் வளரல அப்படின்னு. எல்லாரையும் போய் அவரோட தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி பேசுகிறோம். மார்வாடி பேசவே மாட்டாங்க. நீங்கள் போய் பேசி பாருங்க, உட்காந்து அவங்க உண்டு வேலை, அவர் உண்டு, அவர் வேலை உண்டு, வேற எதை பற்றி பேச மாட்டாங்க.
அவன் உண்டு வேலை உண்டு.
அரசியலை பற்றி பேசுங்க,
ஏன்னா டீ கடையில் பொண்ணு பேச சொல்லுங்க.
அரசியலை பற்றி பேசுங்க, மார்வாடிட்டு போய் ஒரு சினிமாவை பற்றி பேச சொல்லுங்க, பேசவே மாட்டாங்க. அவங்களுக்கு தெரியும், நம்மளை விட அவங்களுக்கு அரசியல் நல்லாவே தெரியும், ஆனால் பேச மாட்டாங்க. பாக்கெட்டில் ஸ்டாலின் இருந்தால் Stalin sir is a fine sir, so wonderful லீடரா, எவ்வளோ போடணும் நகை ம் வச்சாச்சு. பாக்கெட்டில் எடப்பாடி இருந்தால் Edappadi also is a good leader தானே அப்படிம்பாங்க. மோடி மோடி வந்த பிறகு தானே ஏன் பொருளாதாரமே வளர்ந்துருக்கு. ஆளுக்கு தகுந்த மாதிரி பேசிக்குவாங்க. அவங்களோட இனமும் அவங்களோட நிறம் எதுன்னு நீங்கள் கண்டுபிடிக்க முடியாது. கடைசி வரையும் அப்படிதான்.
அருமையான பதில்.
நமக்கு டெம்ட் ஆகும், ஏ என்ன எங்காலை பற்றி பேசுகிற, எங்கள் தலைவரை பற்றி பேசுகிறாரு, அதெல்லாம் கொஞ்சம் சொல்ல மாட்டாங்க. இதெல்லாம் நம்ம அவங்கள்ட்ட வேறுபடுறோம். இந்த வேறுபாடுகள் தான் விஷயம். நம்ம
இந்த வேறுபாடு தான் உங்களுக்கு பிரச்சனையே.
நம்மளோட அடிப்படை பிரச்சனை நமக்கு என்னன்னு நமக்கு தெரியலைங்க, இன்னைக்கு வரைக்கும் தெரியலைங்க. நாற்பது வயசுல எனக்கு நாற்பது வயசுக்கான குழந்தைத்தனம் இருக்குது, இன்னும் புரியல, அதுக்கான மெச்சூர்டு இல்லை. ஐம்பது வயசு வந்தால் நாற்பது வயசுல சேர்த்து குழந்தைத்தனமாக தெரியுது. அப்போ அந்த புரிதல் நமக்கு டீச் பண்ண மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஆனா அவன் இருபது வயசு இருபத்தஞ்சு வயசுல பெரிய பெரிய ஒரு ஷோரூமே வச்சு நடத்துறான்.
தாக்கு பிடிக்க முடியும். தோத்தவனே கிடையாது அதில். நம்மளதுல தோ ஜெயிச்சவன் கம்மி, அவன் வந்து தோத்தவனே கிடையாது.
செட்டு
சார் சுற்றி அடிச்சு பார்த்துட்டேன், எப்படியோ விழுந்துடுறானுங்க, எங்கனே விழுந்து அந்த காசை கொடுத்து அதை சொல்லுங்க இதை சொல்லு.
தூக்கி விட ஆள் இருக்குல்ல சார்.
லிஃப்ட் இல்லாமல் நம்ம எப்படிங்க ஜெயிக்கிறது? ஜாக்கி வேணுங்க, பஞ்சராகி நிற்கிது வண்டி. ஏ பாரு வண்டி பஞ்சர் ஆகிட்டு கை தட்ட தான் நம்மள்ட்ட ஆள் இருக்கான்.
போச்சா?
போச்சா முள் ஏறிட்டேன், நல்லா ஆழமாக ஏறிட்டானின்ற. ஆனால் ஆனால் அவங்கள உடனே ஜாக்கி போட்டு அவங்களே ஒரு ஸ்டெப்னியை மாட்டி வண்டியை ரன் பண்ண பார்த்துக்குவோம்.
எத்தனை ஒரு பஞ்சரா ரெண்டு பஞ்சரா?
அப்புறம் அந்த மனநிலை அது நம்மள்ட்ட குறைவாக இருக்குதான் நான் நினைக்கிறேன். நம்ம தமிழர்கள் நம்ம எல்லாத்துலேயும் புகழ் வந்தவர்கள். நம்ம அந்த காலங்கள்லேயே கடாரம் கொண்டான் ராஜராஜ சோழன் போய் எங்கே க கம்போடியாவில் போய் வியாபாரம் பண்ணியிருக்கான். அதுக்கடுத்து வந்து Pachaiyappa college, Pachaiyappa's college bus மேலே நின்று டான்ஸ் ஆடி கீழே குதிச்சு எல்லாம் பாக்கு பாக்குன்னு ஒதுக்குறாங்க, சண்டை நடக்குது.
ஆமா, மெட்ராஸ் டே ரூட்டு தெரியல, மெட்ராஸ் டே.
என்னது ரூட்டு தலை ரூட்டு தலை. அந்த பச்சையப்பன் அவரை வந்து பதினேழு வயசுலேயே டைமண்ட் வியாபாரம் பண்ணியிருக்காரு உலகளவில், பதினேழு வயசுல. அப்போ நம்ம அவ்வளோ பாரம்பரியம் ஒரு ஒரு வெள்ளைக்காரனுக்கு எதிராக கப்பல் வாங்கி முடி விட முடிஞ்சிருக்கு நம்ம தமிழன், கப்பலோட்டிய தமிழன் வஉசியால். ஆனால் அவங்களெல்லாம் கொண்டாட மறந்துட்டோம், நம்ம கொண்டாட தவறிட்டோம். பாரதியாருக்கு பதினெட்டு மொழி எழுத படிக்க தெரியும். ஆனால் அவன் சொன்னா யாமறிந்த மொழி இல்லை தமிழ் மொழி போல இல்லைன்னு. அவ்வளோ பெரிய ஜெனட்டிக் உடைய நம்ம எங்கே தோத்தோன்னே தெரியல. ஆனால் தோத்துட்டோம். படத்தில் சொல்லி நம்மளனாலும் அதான் நெசம், நம்ம எங்கே தோத்துட்டோம் தோத்துட்டோங்க.
உண்மைதான் உண்மைதான்.
நம்ம நம்ம எப்படி கையேந்தும் வர்க்கமாகவும் அவங்க அள்ளித்தரும் வர்க்கமாகவும் எப்படி மாற முடிஞ்சது? நம்ம எ
இத்தனைக்கு வந்தாரே வாழ வைக்க தமிழகம் சொல்லிட்டு
கிட்டத்தட்ட ஒரு நூறு வருஷத்துல நம்ம எங்கனே லேக் ஆகிட்டோம். அதுக்கு முன்னாடியெல்லாம் எல்லாமே இருந்திருக்கு. வெள்ளைக்காரன் இடையில பூந்தான், அதில் நம்மளை லாஸ் பண்ணானான்னு தெரியல. பிரிட்டிஷோட வருகை, ஆரியர்களோட வருகை, இப்படி ஒரு ஒருத்தவங்களுடைய வருகையில் படையெடுப்பு, கஜினி முகமது படையெடுப்பு, ஒரு ஒரு படையெடுப்புல வந்து நம்ம எங்கனையோ நம்ம கல்ச்சுரலாகவே மாறிட்டோம். நம்மளால எதையுமே சரி பண்ண முடியலையே, நம்மளை நம்மளே சரி பண்ண முடியல. நெறியாளரை எல்லாத்துக்குமே டைம் எடுக்குது.
இல்ல. அதுக்கப்புறம் வந்த மார்வாடிகள் எப்படி சார் அந்த அளவுக்கு
அவங்க டோட்டலி ரிஃபார்ம்டாக இருக்காங்க. இப்போ நான் இந்த விஷயம் இந்த இவ்வளோ பேசுகிறேன், இந்த பேச்சு இதெல்லாம் அவங்க பேசவே மாட்டாங்க. நானும் நான் நேற்று நேற்று கூட ஒரு வேலை ஒரு வேலையாக என்னை வர வர சொல்லியிருந்தாங்க, நான் போயிருந்தேன்.
செயல் உண்டு?
அப்பொழுது நான் கூட உங்களை நாற்காலி போட்டு உட்காந்துடலாமான்னு பார்க்குறேன். உங்கள்கிட்ட தொழிலை கற்றுக்கிட்டு சொச்ச காலத்தை நான் ஊரில் போய் ஒரு வட்டி கடை வச்சு பொழைச்சிக்கிறேன்னு. அரே ஜி, நீங்கள் ஜி எங்கள் வீட்டிலே மொத்தம் இருபது பேர் இருக்காங்கன்னு அந்த தொழில் வந்து நல்ல தொழில், லேகு தொழில்னு எனக்கு பாடம் நடத்துகிறான் உட்காந்து. இருபது பேர் இருக்காங்க ஜி, சமைக்க வேண்டியதாக இருக்குது. இந்த தொழிலே ஒன்றரை பர்சன்டேஜ் வட்டி, ரெண்டு பர்சன்டேஜ் தான் வாங்குகிறோம். ஒரு லட்ச ரூபாய்க்கு ரெண்டாயிரம் ரூபா, பத்து லட்ச ரூபாய்க்கு இருபதாயிரம் ரூபா. பார்த்தேங்க ஒரு கோடி ரூபாய்க்கு எவ்வளோ வட்டின்னு. ஆனால் அழுகை அழுகையை பார்த்தீங்களா இல்லையா? ஒன்றும் பெரிய ப்ராஃபிட் இல்லை தொழில், நாங்களே வேறு தொழில் சேஞ்ச் பண்ணலான்னு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
திரும்ப ராஜஸ்தானுக்கே போகலாம்
ஏன்னா நமக்கெல்லாம் அந்த சின்ன இன்வால்வ் கூட வரக்கூடாது, முளையிலே வெட்டி எறிஞ்சிடணும்,
சொல்லும் போது இந்த தொழிலுக்கே வரக்கூடாது அந்த மனநிலை தான் சார் வருது.
ஆகாது, தூக்கி எறிஞ்சிடணும். ஆனால் எனக்கு இன்றைக்கி நான் சொல்கிறேன், நான் மார்வாடியை ஸ்டடி பண்ணதில் நகை அடகு கடை is best business. அது சேஃபான தொழில்.
இன்னைக்கு வரையும் கொடிக்கட்டு பறக்குதா சார்?
கொடிக்கட்டெல்லாம் வேண்டாம். நார்மலாக ஒரு ஒரு நான் இளைஞர்கள்ட்ட சொல்கிறேன், நீங்கள் வெளிநாடு போய் கஷ்டப்படுறது எல்லாம் வேதனையாக இருக்குது.
என்னதான் ஜிஎஸ்டி குறைஞ்சாலும் நகை விலை ஏறிட்டு தானே இருக்கு.
ஒரு அஞ்சு லட்ச ரூபா இருந்தால் போதும். ஆனால் கடன் வாங்கி செய்யாதீங்க, லாஸ் ஆகிடும். ஒரு அஞ்சு லட்ச ரூபா கேபிட்டல் வாங்கி ஒரு இடத்த சோல்டு பண்ணி கூட விற்று கூட அந்த காசை எடுத்து கூட உட்காந்து அஞ்சு லட்ச ரூபாய்க்கு தொழில் பண்ணுங்க. அந்த காசை தண்ணி அடிக்கிறதோ இல்லை பெட்ரோல் போட்டு ஊர் சுற்றுறதுக்கோ பயன்படுத்தக்கூடாது.
நகையை வாங்கி வச்சுட்டு தான் காசு கொடுக்கணும். கொடுத்தா ஜெயிச்சிடலாம். அஞ்சு லட்சம் அப்படி மல்டிபிள் ஆகும், ஒரு அஞ்சு வருஷம் ஆகும். நம்ம இன்ஸ்டண்ட்டாக மணி பார்க்கணும்னு நினைக்கிறோம் அந்நேரியாளர். அது
இல்ல அது வரையும் பொறுமை இல்லையே சார் நம்மளுக்கு. அங்கதானே ஒரு பிரச்சனையே.
பேஷன்ஸ் பேஷன்ஸ் நம்மள்ட்ட கிடையாது. எல்லாமே உடனடியாக செய்யணுங்கிற மனநிலை நம்மள்ட்ட உள்ளது. அது கூட ஒரு மைனஸாக இருக்குமோன்னு நான் நினைக்கிறேன். நானும் பார்க்குறேன் ஒரு ஒருத்தவங்கள்ட்டையும் நம்ம தமிழ் இளைஞர்கள் இன்டெலெக்சுவலாக இருக்காங்க, தமிழ் இலக்கியத்தை பற்றி நல்லா பேசுகிறாங்க, நிறைய படிச்சிருக்காங்க. ஆனால் ஜெயிக்கிறதுக்கு முடியலை. நூறு பேர் ரேஸில் விட்டா ஒருத்தன் தான் ஜெயிக்கிறான், லாக் ஆகிடுது.
எங்கேயோ ஒருத்தர் லாக் ஆகிருக்கும்.
எங்கே லாக் ஆகுதுன்னு கண்டுபிடிச்சா சொல்லிடலாம். இப்போ இங்கே தான் லாக் ஆகிறோம் நம்மன்னு. நானும் ஒன்று ஒன்றா பார்த்துட்டேன். சரி, சினிமாக்காரன் முன்னாடி சுற்றி லாக் ஆகிட்டானா, இல்லை பொலிட்டிஷியன் பண்ணி சுற்றி லாக் ஆகிட்டானா, இல்லை ஊர் சுற்றி லாக் ஆகிட்டானா, லவ் பண்ணி லாக் ஆகிட்டானா, எதுலேயே ஒன்று லவ்வே பண்ண மாட்டானே மறுபடி. நான் பார்க்குறேன் டெய்லி ஒரு பொண்ணு பார்க்கில் வந்து அது வீட்டிலேருந்து தூண்டு டப்பா இவ்வளோதான் இருக்குது. அந்த டப்பாவில் வருது, இவன் ஒரு காஸ்ட்லியான பைக்கில் வர்றான், நின்றுட்டு அவனுக்கு ஊட்டி விட்டுட்டு அது போகுது. என்ன அது, இது வயிற்றுக்கு பத்தாது, இது அவனுக்கு கொடுத்துட்டு பாதி கொடுத்துட்டு போகுது, இது டைம் வேஸ்ட் தானே. இது அவன் செய்கிறதே இல்லை. கல்யாணம் பண்ணி வச்சு டேரெக்டாக முடிஞ்சு போச்சு, ஓடிப்போ.
அவ்வளோதான்.
அது ஒரு விஷயம். நம்மள்ட்ட திருமணம் லேட் ஆகுறதா நான் நினைக்கிறேன். இது ஒன்று ஒன்றா தான் நான் இந்த ஒரு வீடியோவில் எல்லாத்தையும் முடிச்சிட முடியாது. நம்ம ஒரு வருஷம் பேசி பார்ப்போம், அதில் ஏதாவது ஒன்று ட்ரிகர் ஆகிடும். நம்ம திருமணம் லேட்டாக பண்ணுறோம்.
கண்டிப்பா லேட்டு தான் சார்.
முப்பது வயசு வரைக்கும் திருமணத்தை பற்றியான பேச்சுக்கள் நம்மள்ட்ட அதிகமாக இருக்குது. கல்யாணம் அது இது லேடிஸை பற்றி நிறைய பேச்சுக்கள் டாக் நம்மள்ட்ட அதிகம். அது அவங்கள்ட்ட இருக்காது. ஏன்னா அவங்க இருபது வயசுலேயே கல்யாணம் பண்ணிடுறாங்களே, அப்புறம் என்ன இருக்குது?
ஆமா
அந்த அந்த ஒரு விஷயங்கள் இருக்குது. பணப்பற்றாக்குறை நம்மளை வந்து தவறான தொழில்கள் நிறையா செய்ய வச்சிருது, இல்லீகல் பிஸ்னஸ். பட் அவங்க இல்லீகல் பிஸ்னஸ் பண்ணுறதில்ல. நான் நேர்மையாக சொல்கிறேன். யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் ஏதாவது பண்ணலாம் ஸ்மக்லிங்கு, ஆனால் அது வர்றதில்லை. பய ரொம்ப பயப்படுறான், சட்டத்திட்டத்துக்கெல்லாம் பயப்படுறாங்க. ஐயோ வேணாம் அதெல்லாம் அரெஸ்ட் பண்ணுவாங்க, அந்த மாதிரி பயம்லாம் இருக்குது. அதனால அது ஒரு விஷயம் நம்மளை தடைப்படுத்துதுன்னு நான் நினைக்கிறேன். நம்மள்ட்ட பொருளாதாரம் இல்லை, பெரிய வாழ்க்கையில் ஒருத்தன் பணக்காரனாக இருக்கான், நம்ம என்னடா ஒன்றுமே இல்லை, எங்களுக்கு இந்த சொசைட்டிக்கு எதிரான ரிவெஞ்சராக நம்ம மாறிடுறோம்னு நான் நினைக்கிறேன். அந்த ஒரு விஷயம் உணர் அப்படி இருக்கலாம், மேபி சரியாக இருக்குலாம் சொல்ல முடியாது.
ஆமா, அது ஒரு காரணமா இருக்கலாம்.
பட் இது ஒரு பெரிய லாபி, இது ஒரு காரணமாக ஒரு கா ஒரு அதாவது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ், அது ஒரு பத்து பர்சன்டேஜ், சினிமாக்காரன் பண்ணி தர்றது பத்து பர்சன்டேஜ், குடி ஒரு பத்து பர்சன்டேஜ், ஊர் சுற்றுறது பத்து பர்சன்டேஜ், இப்படி பத்து பத்தாக தான் போட முடியும். டோட்டலாகவே ஹண்ட்ரட் வராதுல்ல ஒரு ஒரு விஷயத்தில் எனக்கு தப்பாக தான் வருது.
கூட்டி கழிச்சு பார்த்தா கணக்கு தப்பா தான் வரும்.
அதனால் நம்ம தொடர்ந்து இதை பார்ப்போம்.
ராதாரவி சொல்ற மாதிரி.
இன்னும் வந்து இன்னும் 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 கொஞ்சம் லேர்ன் பண்ணுவோம். லேர்ன் பண்ணோம்னா கண்டிப்பாக அந்த லேக் எடுத்து விட்டோம்னு வச்சுங்க, நம்ம இளைஞர்களுக்கு அது பெரிய உற்சாகமாக அமைய வாய்ப்பு இருக்குது.
கண்டிப்பா தொடர்ச்சியா பேசுவோம் சார்.
அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள்.
மிக்க நன்றி.
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to seven thousand rupees cashback பெறுங்க.
Taste Daily. Taste the Daily. மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். Thangam twenty four into seven asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.